தஞ்சாவூர் மாவட்டத்தில் சாதாரண கோழி தகராறால் முதியவர் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. கோழி எல்லை தாண்டியதால் குடும்பத்தினர் எல்லை மீறிய சம்பவத்தின் பின்னணி என்ன?
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே தேனாம்படுகையை சேர்ந்தவர் எண்பத்தி நான்கு வயதான முருகையன். இவரது வீட்டின் பக்கத்து வீட்டை சேர்ந்தவர் வீரமணி. இருவரும் வீட்டில் கோழி வளர்த்து வந்த நிலையில் வீரமணியின் வீட்டு கோழி முருகையனின் வீட்டு கோழிப்பட்டியில் சென்று அடைந்துள்ளது. இதையடுத்து இரவு முருகையன் வீட்டிற்கு வந்த வீரமணி தன்னுடைய கோழியை தரும்படி கேட்டுள்ளார். அவருக்கு பதிலளித்த முருகையன், கோழி யாருடையது என்று தெரியவில்லை, எனது மகன் வந்தவுடன் கேட்டுவிட்டு தருகிறேன் என்று கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த வீரமணி தன்னுடைய கோழியை மரியாதையாக தந்துவிடும்படி கேட்டு முருகையனிடம் சண்டையிட்டுள்ளார். இவர்களது தகராறை கேட்டு அங்கு வந்த அக்கம் பக்கத்தினர் இருவரையும் சமாதானப்படுத்த முயன்றனர். இந்நிலையில் வீரமணியின் மனைவி மற்றும் மகன்கள் அங்கு வந்து கூட்டணி போட்டு தகராறு செய்ய ஆரம்பித்தனர். மனைவி செல்வராணி, மகன்கள் பாரதி, பாபுராஜ் ஆகிய மூவரும் சேர்ந்து முருகையனை சரமாரியாக தாக்க ஆரம்பித்தனர். இதில் எண்பத்தி நான்கு வயதான முருகையன் சம்பவ இடத்திலேயே மயங்கி விழுந்து விட்டார். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அக்கம் பக்கத்தினர் கும்பகோணம் அரசு மருத்துவமனைக்கு தூக்கிச் சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். தகவல் அறிந்து வந்த பட்டீஸ்வரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து வீரமணியின் மனைவி செல்வராணி, அவரது மகன்கள் பாரதி, பாபுராஜ் ஆகிய மூவரையும் கைது செய்தனர். சாதாரண கோழிச்சண்டை கொலையில் முடிந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.